முள் தீண்டிய ரோஜா சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அஸ்வினை பார்த்துவிட்டு சந்தோஷமாக திரும்பி கொண்டிருந்த கௌதம், இதை பாரு விவேக், நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இனிமே தினமும் நான் என் பையனை பார்க்கணும். கண்டிப்பாக பார்க்கலாம்டா, நீ கவலைப்படாத. நாளைக்கு வரும்போது அந்த டிரைவரை நான் நம்பரை வாங்கிடலாம். நாம் என்னைக்காவது வர முடியலன்னா அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடலாம். கௌதமின் மனதிலும் முகத்திலும் நிம்மதியும் சந்தோஷமும் படர்ந்து இருந்தது. ஒரு மாதிரி விசில் அடித்துக்கொண்டே கௌதம் தன்னோட கேபினுக்கு வர அவனையே பார்த்துக்கிட்டு இருந்தா அபி. அவளை ஒரு மாதிரி லுக்கு விட்டவன் சிரிச்சுக்கிட்டே தன்னோட சீட்டில் போய் உட்கார, என்னாச்சு இவருக்கு? காலையிலேருந்து ஒரு மாதிரி டென்ஷனாகவும் பரபரப்பாகவும் இருந்தார். இப்போ என்னென்னா இவ்வளோ சந்தோஷமாக இருக்கார். ஏதாவது பெரிய ஆர்டர் கிடச்சிருச்சோ என்னென்னு கேட்கலாமா? எதுக்கு வம்பு, கேட்டால் நக்கலாக ஏதாவது சொல்லுவார். நமக்கு எதுக்கு தேவையில்லாத விஷயம்? அபி தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு நிமிர்ந்து விவேக்கை பார்க்க அவனும் கௌதமைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். கௌதமை பார்த்துட்டு அபி பக்கம் திரும்பவும் அபி சைகையிலேயே விவேக்கை என்னன்னு கேட்க, நாங்கள் ஒரு முக்கியமான விஐபியை பார்க்க போகிறோன்னு சொன்னேன்ல, அந்த விஐபி உன் புருஷனை பார்த்துட்டாரு, அதனால தான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கான். கௌதம் சடக்கென திரும்பி அபியை கூர்ந்து பார்க்க அபி தலையை குனிந்து கொண்டாள். அதே நேரம் அபிக்கு ஃபோன் வர, சரி வா விவேக், ஃபேக்ட்ரியை போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். விவேக்கும் கௌதமும் ஃபேக்ட்ரியை சுற்றி பார்க்க கிளம்ப கொஞ்சம் தூரம் போனவன் ஏதோ ஞாபகம் வர, விவேக் ஒரு நிமிஷம் இரு, நான் என்னோடய மொபைலை ரூம்லேயே விட்டுட்டு வந்துட்டேன், இப்போ எடுத்துக்கிட்டு வரேன். கௌதம் வேகமாய் திரும்பி வர அந்த நேரம் அபி யாருடனோ ஃபோனில் பேசி கொண்டிருந்தாள். என்ன இந்த நேரத்தில் மைதிலி கூப்பிட்றா? சொல்லு மைதிலி. அக்கா, உன் பையன் பண்ணுற சேட்டை தாங்க முடியல. என்னடி ஆச்சு, என்ன பண்ணுறான்? நீ ஏ பாரு, ஒரு நிமிஷம் இரு, வீடியோ கால் வரேன். ஏய் மைதிலி வேண்டாம், ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத. அதற்குள் மைதிலி வீடியோ கால் வர அஸ்வின் சந்தோஷமாய் விளையாடி கொண்டிருந்தான். சுற்றுப்புறத்தை மறந்த அபி தன் மகனை கண்டதும் சந்தோஷமாய், என்னடா தங்கம், என்ன இவ்வளவு சந்தோஷமாக இருக்கீங்க?
அம்மா, நான் தான் கிளாஸ் டாப்பர் தெரியுமா? அதோட இந்த மந்த்து நான் தான் கிளாஸ் லீடர். ஸோ நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அப்படியா? So sweet. அப்படி தான் எல்லாத்துலேயும் நம்பர் 1ஆக இருக்கணும். நீங்கள் எப்பம்மா வருவீங்க? நான் வர இன்னும் 1 மணி நேரம் ஆகும் தங்கம். சீக்கிரம் வாங்கம்மா. சீக்கிரமாக அம்மா வந்துடுறேன், நீ சமத்தா படி. அம்மா என்று கூறிக்கொண்டே அஸ்வின் வீடியோ காலில் கையை நீட்டி எதையோ சுட்டிக்காட்ட அஸ்வினுடன் ஃபோன் பேசிக்கொண்டிருந்த சந்தோஷத்தில் அபி கௌதம் வந்ததையே கவனிக்கவில்லை. அபி பதட்டமாய் திரும்ப பின்புறம் கௌதம் வீடியோ காலில் அஸ்வினை பார்த்து கொண்டிருந்தான். கௌதமை பார்த்ததும் வேகமாய் அபி ஃபோனை கட் பண்ண, இப்போது எதுக்கு ஃபோனை கட் பண்ண? யார் கூட பேசிக்கிட்டு இருக்க? அதுவும் வீடியோ காலில்? அபி அமைதியாக இருக்கவும், உன்னை தாண்டி கேட்குறேன், யார் கூட பேசிக்கிட்டு இருக்க? அபிக்கு சற்றே நிம்மதியாக இருந்தது. நல்ல வேளை இவர் அஸ்வினை பார்க்கல. அஸ்வின் கூட பேசிக்கிட்டு இருந்தேன். அபி ப்ளீஸ் அபி, ஒரே ஒரு தடவை என் பையனை ஃபோன்லையாவது காட்டு, அவனை தூரத்துலேருந்து நான் பார்த்துக்கிறேன். கௌதம் கெஞ்சவும் அபி முடியாது என்று மௌனமாய் தலையசைத்தாள். கௌதமின் முகம் கோபத்தில் ரத்தமென சிவக்க, நீங்கள் என்னை கொன்று போட்டாலும் உங்களால் என் பையனை பார்க்க முடியாது, அதுக்கு நான் விடவே மாட்டேன். கௌதம் உள்ளுக்குள் சிரித்து கொண்டான். போடி முட்டாள், என் பையனை நான் ஸ்கூல்லேயும் பார்த்துட்டேன், இப்போவும் நீ வீடியோ கால் பேசும்போது அஸ்வினை பார்த்துட்டேன். பார்க்கலாம் எவ்வளோ நாளைக்கு தான் நீ இப்படி வீம்போடு இருக்கேன்னு. கௌதம் தன்னுடைய ஃபோனை எடுத்துக்கொண்டு வேக வேகமாய் விவேக்கை நோக்கி போனான். என்ன மச்சான் சிரிச்சுக்கிட்டே வர? உன் தங்கச்சி சொல்கிறா என்னால் என் பையனை பார்க்கவே முடியாதான். விவேக்கும் சிரிக்க, ஏன் மச்சான் உனக்கு அபி பண்ணுறதெல்லாம் பார்த்தா கோவம் வரலையா? இல்லைடா, பாவமாக இருக்குது. அபி ரொம்பவும் பயந்த சுபாவம், அதனால தான் என்னை சமாளிக்க முடியாமல் என்னை விட்டுட்டு வந்துட்டா. நான் முன்ன மாதிரி இல்லைன்னு எவ்வளவு சொன்னாலும் நம்ப மாட்றா. காலம் மாறும், பார்க்கலாம். அலுவலகம் முடிந்து அபி வீட்டுக்கு வர அண்ணி, உங்களை பார்க்கவே முடியல, என்னதான் பண்ணுறீங்க, எப்படி தான் இருக்கீங்க? ராகவி கேட்டுக்கொண்டே வர, அதை நான் கேட்கணும் ராகவி, உன்னோட கம்ப்யூட்டர் கிளாஸ் எல்லாம் எப்படி போகுது, எந்த டைமில் போகிற? நான் 6 to 7 போகிறேன் அண்ணி. ஏன் அந்த டைம் சூஸ் பண்ணியிருக்க? இல்லை அண்ணி, காலேஜ் சேர்ந்துட்டா காலேஜ் முடிச்சுட்டு வந்ததும் அந்த டைம் தான் கரெக்டாக இருக்கும். எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா சூப்பராக போகுது, நல்லா புரிகிற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. உனக்கு யாராவது அங்கே ஃப்ரெண்ட்ஸ் செட் ஆகிருக்காங்களா? ஆமாம் அண்ணி, பூஜான்னு ஒரு பொண்ணு, அவளும் இப்போ தான் வந்து ஜாயின் பண்ணா. அவளும் காலேஜ் தான் படிக்கிறாளாம், காலேஜ் முடிச்சுட்டு வரா. அப்படியா? ஏதாவது டவுட் இருந்தாலும் பூஜாவே சொல்லி கொடுத்துருவா. சரி ராகவி, எல்லாத்தையும் கவனமாக கற்றுக்கோ. அதே நேரம் எல்லார்கிட்டையும் ரொம்பவும் எச்சரிக்கையாக இரு. ஓகே அண்ணி. அன்றைய இரவு சிரிப்பும் கும்மாளமாய் நால்வருக்கும் கழிய அபி, மைதிலி, விஷ்ணு, ராகவி எல்லாருமே குட் நைட் சொல்லிட்டு அவங்க அவங்க ரூமில் போய் படுக்க போயிட்டாங்க. மறுநாள் ராகவி கம்ப்யூட்டர் கிளாஸ் கிளம்பிக்கிட்டு இருக்க கம்ப்யூட்டர் சென்டர் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடியே பூஜா வழியில் நின்றுக்கிட்டு இருந்தா. என்ன பூஜா இங்கே நின்றுக்கிட்டு இருக்க? உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்காகவா? என்ன விஷயம்? இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். ஹாப்பி பர்த்டே பூஜா. சொல்லவே இல்லை. சர்ப்ரைஸாக சொல்லலான்னு பார்த்தேன். அதனால் ஒரு சின்ன பார்ட்டிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீயும் கலந்துக்கணும். பார்ட்டியா? எங்கே, உங்கள் வீட்லையா? ஐயையோ, வீட்டிலலாம் வச்சா எங்கள் அப்பா என் தோலை உரிச்சிருவார். ஹோட்டலில். என்னடி சொல்கிற? வீட்டில் வச்சா திட்டுவாருன்னு சொல்லிட்டு ஹோட்டல்னு சொல்கிற? இப்போ மட்டும் உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் திட்ட மாட்டாரா? அது வந்து என்னடி வந்து வந்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்டி, யாருக்கும் தெரியாமல் போயிட்டு வீட்டுக்கு போயிடலாம். ரெகுலராக கம்ப்யூட்டர் கிளாஸ் போகிற அதே டைமில் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடலாம். மொத்தம் எத்தனை பேர்? 4 பேர். நீ, நான், என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர். அவங்க 2 பேரும் அப்படியே வந்துடுவாங்க. நீயும் நானும் இங்கேருந்து போயிடலாம். ஐயோ, ஹோட்டல்னா என் அண்ணா கிட்ட சொல்லாமல் நான் வரமாட்டேன். இரு ஒரு நிமிஷம், என் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். பூஜா வெடுக்கென ஃபோனை பிடுங்க. ஏய், எதுக்குடி ஃபோனை பிடுங்குற? இப்படி ஃபோனை கொடு. இங்கே பாரு, இது சர்ப்ரைஸ் பார்ட்டி, யாருக்கும் தெரியக்கூடாது. கரெக்டாக கம்ப்யூட்டர் கிளாஸ் முடிகிற நேரத்தில் உன்னை வீட்டுக்கு அனுப்பிடுறேன். நீ பார்ட்டிக்கு வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. சரியான நேரத்தில் வீட்டுக்கு போயிடலாம். ஃபோனில் யாருக்கும் இன்ஃபார்ம் பண்ண வேண்டாம், நீ வா. பூஜா ராகவியை அழைத்து கொண்டு போனாள்.
அந்த உயர்தர 5 ஸ்டார் ஹோட்டலுக்குள் பூஜா தயக்கமின்றி நுழைய ராகவிக்குத்தான் உள்ளுக்குள் கொஞ்சம் பயமாகவும் தயக்கமாகவும் இருந்துச்சு. என்னடி ஏதோ இந்த ஹோட்டலில் ரெகுலர் கஸ்டமர் மாதிரி கடகடன்னு உள்ளே போகிற, எனக்கு ஒரு மாதிரி தயக்கமாக இருக்குது. நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் இந்த ஹோட்டலுக்கு நான் ரெகுலர் கஸ்டமர் தான், பேசாமல் வா. என்னடி சொல்கிற? அது சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், வா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துடுவாங்க. பூஜா தான் புக் பண்ணியிருந்த அந்த டேபிளில் போய் உட்கார ராகவி தயங்கி கொண்டே போய் பக்கத்தில் உட்கார்ந்தாள். பூஜா, இதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி தயக்கமாகவும் பயமாகவும் இருக்குது. நான் கிளம்புறேன், சொன்னா கேளு. இங்கே பாரு, இவ்வளவு தூரம் வந்துட்டு கிளம்புறேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஒரு 5 நிமிஷம்தான், என் ஃப்ரெண்ட்ஸ் வந்துடுவாங்க, அவங்கள மீட் பண்ணிவிட்டு கிளம்பிடு. வேணாம் பூஜா, நான் கிளம்புறேன். அண்ணா கிட்ட வேற சொல்லலை, அதுவே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. இங்கே பாரு, நான் ஃபுல்லாக பார்ட்டி மூடில் இருக்கேன், தேவையில்லாமல் தொண தொணத்துக்கிட்டே இருக்காத. அதை பாரு, என் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க. கௌதமும் விவேக்கும் உள்ளே வந்து கொண்டிருந்தார்கள். நடக்கப் போகும் விபரீதம் தெரியாமல் ராகவி அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருந்தாள்.